அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாயை வச்சு ஒரு அட்டகாசமான ரெசிபி. சாதத்தெலாம் கலந்து சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் பாருங்கள், நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கட்டி பெருங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ஒரு ட்ராப் எண்ணெய் வந்து நான் விட்றேன். நீங்கள் பெருங்காய பொடி சேர்க்குறதா இருந்தால் இதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெருங்காய கட்டி சேர்க்குறது மூலமாக அது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெருங்காயத்தை நான் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயிலே வந்து இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போ இதில் நம்ம உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணணும். நான் பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். இந்த குழிக்கரண்டியில் நான் வந்து இப்போ ஒன்றரை கரண்டி கிட்ட உளுத்தம்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற தேங்காயை பொறுத்து நீங்கள் பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த சின்ன குழிக்கரண்டியில் ஒன்றரை கரண்டி சரியாக இருக்கும். அதே குழிக்கரண்டியில் வந்து ஒரே ஒரு கரண்டி மட்டும் நம்ம கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வரமிளகா சேர்க்கலாம். நான் வந்து என் காரத்துக்கு ஏற்றவாறு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆறு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பருப்பு எல்லாமே நல்லா கலர் மாறி நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா கலர் மாறி வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆறட்டும். இங்கே வந்து அதே கடாயில் நான் வந்து நல்ல ஒரு பெரிய மூடி ஃபுல்லாக தேங்காயை பாருங்கள், இந்த மாதிரி துருவி தேங்காய் துருவெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. குழம்பு ரசம் பண்ணுறதுக்கு போர் அடிச்சுது அப்படின்னா டக்குன்னு ஒரு தேங்காய் மூடி மட்டும் இருந்தால் போதும். சட்டுன்னு நம்ம இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். வெறும் பத்தே நிமிஷம்தான். சாதத்துலலாம் கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கட்டி பெருங்காயம் போட்டு இதை வந்து நான் ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்து பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டு உடனே காலியாகிற மாதிரி கொஞ்சமாக தான் இதை வந்து ரெடி பண்ணுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெருங்காய பொடியை வந்து பெருங்காய பொடி ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயே சேர்க்காம கூட நல்லா வறுத்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த தேங்காயை வந்து லைட்டாக வறுத்ததும் இப்போ இதில் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸில் க்ளீன் பண்ண புளியை வந்து உள்ளே சேர்த்துட்டு அதோடு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். தேங்காய் கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வரணும். அப்படியே நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. லைட்டாக அந்த தேங்காயோட கலர் வந்து நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம இதையும் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம அரைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து அந்த பருப்பு வரமிளகாய் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். தனித்தனியாக தான் நம்ம வந்து அரைக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டால் சரியாக அரைப்படாது. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த பருப்பை மட்டும் அரைச்சி எடுத்தாச்சு. இதோட கூடவே வந்து நம்ம வதக்குனா இந்த புளி, தேங்காய் அது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
கண்டுபிடிக்கிறேன்.
தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மொத்தமாக அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா பொடியாக. பாருங்கள், நம்ம வந்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி லைட் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சுவையான தேங்காய் பொடி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுது. இதை வந்து நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் வேணுமோ சூடான சாதத்தை எடுத்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு இந்த பொடி எவ்வளோ தேவையோ அதையும் போட்டு கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த தேங்காய் பொடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.